ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். கருட புராணம் அப்படின்னு ஒரு புராணம் இருக்குது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்றத வாட்ஸ்அப்பில் ஒரு மூணு நிமிஷத்துல எல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அதனுடைய ரசம், அதனுடைய பாட்டம் லைன் என்னன்னா, வாழுற காலத்திலேயே நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். கடைசியில் நம்முடைய ஆயுசு முடிந்ததுக்கப்புறம் யம கிங்ககர்கள் நம்மளை கூட்டிக்கிட்டு போகும்போது நம்மளோட வரப்போகிறது நாம் செய்த புண்ணிய காரியங்களும் நாம் செய்த பாவ காரியங்களும் தான். எனவே நல்லது செய்ய வேண்டும். இளம் வயதிலேயே நல்லதை செய்ய ஆரம்பிக்க வேண்டும். புத்தி நன்றாக வேலை செய்யும் பொழுதே நல்லதை செய்ய வேண்டும்ன்றதை வலியுறுத்துற மாதிரி ஒரு சின்ன கதை. பல ஊர்களுக்கு போய்கிட்டு வர ஒரு குரு ஒரு ஊரில் போய் தங்கினார். அவருடைய யாத்திரையினுடைய ஒரு பகுதியாக. அந்த ஊர்லேயே ஒரு பணக்காரர், ஜமீன்தார்னு வச்சுங்களேன், அவருடைய தம்பித்துவத்தை காட்டுற ஒரு பணக்காரர் இந்த குருவை அவருடைய வீட்டுக்கு விருந்துக்காக அழைச்சிட்டு போனார். அப்புறம் விருந்து சாப்பிட்டாங்க. பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, இந்த ஊர்லேயே மிகப்பெரிய பணக்காரன் நான் தான். நினைச்சதை உடனே சாதிக்கிற பலம் என்கிட்ட இருக்கு. குருவாகிய உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா தயங்காம கேளுங்க அப்படின்னு கர்வத்தோட பெருமையோட தன்னை பற்றிய ஒரு பெரிய பிரசங்கத்தை அந்த குருவுக்கு முன்னால பண்ணாரு. கொஞ்ச நேரம் அமைதியா யோசிச்ச குரு, எனக்கு ஒரு சின்ன உதவி வேணும், செய்வியாப்பா அப்படின்னு கேட்டார். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் குருவே, என்னால் முடியாதது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு மீண்டும் சொல்லவே அந்த பணக்காரர்கிட்ட தன்னுடைய பையிலேருந்து ஒரு சின்ன ஊசியை எடுத்து கையில் கொடுத்து, இதை பத்திரப்படுத்தி வைங்க, நீங்கள் ரொம்ப நல்லவன்னு நீங்களே சொல்கிறீங்க, எனக்கு சொர்க்கத்துக்கு போகிற முயற்சிகளில் நான் ஈடுபட்டுருக்கேன். நாம் வந்து மேல் உலகத்தில் சொர்க்கத்தில் சந்திக்கும் பொழுது இந்த சின்ன ஊசியை என்கிட்ட நீங்கள் தாங்க, இதுதான் எனக்கு தேவையான உதவின்னு சொன்னார். குருவை கொஞ்சம் ஏளனமாக பார்த்தவன், இறந்த பிறகு இந்த ஊசியை எப்படிங்க சொர்க்கத்துக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு திரும்பி கேட்டான். அதுக்கு அந்த குரு சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இந்த உலகத்தை விட்டு நாம் போகும்போது ஒரு சின்ன ஊசியை கூட நம்மளால கொண்டு போக முடியாதுன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க.
இதை ஒத்துக்கிற அதே நேரத்துல நினைச்சதை எல்லாத்தையும் நான் சாதிச்சிருவேன், எனக்கு இந்த ஊர்ல அவ்வளவு செல்வாக்கு இருக்கு, பணபலம் இருக்கு, ஆட்கள் பலம் இருக்குன்னு சொல்றியே, பெருமை பேசுறியே, அது சரிதானான்னு கேட்டாரு. அந்த பணக்காரன் சற்று யோசிச்சான். அப்புறம் அந்த குரு சொன்னாராம், நாம செய்யற நல்ல காரியங்களுடைய பலனும் நாம செய்யற பாப காரியங்களுடைய பலன் மட்டும்தான்ப்பா நம்ம இறந்து போனதுக்கு அப்புறம் நம்ம கூடவே வரும். அதனால உங்ககிட்ட இருக்கிற பெரிய பொருளாதாரத்தை, உன்னுடைய பண வசதியை ஏழை எளிய மக்களுக்கு, பணம் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிற மக்களுக்கு, இல்லாதவர்களுக்கு தானமா கொடுத்து உன்னுடைய புண்ணிய கணக்கை நாளைக்கே தொடங்குப்பா. அதுல எவ்வளவு புண்ணியங்கள் சேருதோ அதுதான்ப்பா உனக்கு கடைசியில உன்னுடைய இறப்புக்கு அப்புறம் உதவும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக விளக்கமாக புரிகிற வண்ணத்துல சொன்னார். அதுதான் உனக்கு மகிழ்ச்சியை தரும்னு கூட ஒரு உபரி செய்தியை சொன்னார். அடுத்த நாள்ல இருந்து அந்த பணக்கார தான தர்ம காரியங்கள்ல ஈடுபட்டதாக அந்த சின்ன கதை முடியுது. நண்பர்களே, நம்முடைய படோடோபம், நம்முடைய பொருளாதார அந்தஸ்து, இவைகளெல்லாம் நமக்கு இறப்புக்கு பின்னால யமபுரியை நோக்கி நாம பிரயாணம் பண்ற நேரத்துல நமக்கு உதவாது என்பதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். எனவே புத்தி வேலை செய்துட்டு இருக்கிற நேரத்திலேயே, ரத்தம் சூடாக மனிதர்களுக்கு இருக்கிற நேரத்திலேயே சின்ன சின்ன நல்ல காரியங்களை, புண்ணிய காரியங்களை செய்து அந்த புண்ணியங்களையெல்லாம் நாம சேமித்து வச்சிட்டோம்னா மேல் உலகில் நாம இறைவனடி சேருவதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும் என்ற மெசேஜ் இந்த சின்ன கதையின் மூலமாக உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நம்புறேன். அந்த பணக்காரன் மட்டும்தான் அடுத்த நாள்லேருந்து புண்ணிய காரியங்களை செய்வானா என்ன? நமக்கு செய்ய தெரியாதா? இனி சந்தர்ப்பங்கள் அமையும் பொழுதெல்லாம் சின்ன சின்ன புண்ணிய காரியங்களை செய்து நீங்களும் உங்களுடைய இறப்புக்கு பின்னால் எண்பத்தி நான்காயிரம் காத மைல்களுக்கு அந்த பக்கம் இருக்கிற யமபுரிக்கு நாம போகும்போது நமக்கு உற்ற துணையாக நம்முடைய புண்ணியங்கள் நம்ம கூடவே வரும் என்பதை தெரிந்து நம்முடைய வாழ்க்கையை முன்னோக்கி எடுத்து செல்வோம். என்றும் உங்கள் இனிய நண்பன் சுப்பிரமணியன்.